திருவண்ணாமலை மாவட்ட காவல்துறை சார்பில் காவல்துறை மற்றும் பொதுமக்களுக்கு இடையிலான நட்புறவை மேம்படுத்தும் வகையில கிரிக்கெட் போட்டி நடைபெற்றது. திருவண்ணாமலை ஆயுதப்படை மைதானத்துல நடைபெற்ற கிரிக்கெட் போட்டியை எஸ்பி டாக்டர் எம் சுதாகர் தொடங்கி வச்சாரு. பிப்ரவரி பதினேழாம் தேதி முதல் இருபத்தி நாலாம் தேதி வரை இந்த போட்டி நடந்துச்சு. இதுல இருபத்தெட்டு பொதுமக்கள் அணிகளும் நாலு காவல்துறை அணிகளும் மொத்தம் முப்பத்தி ரெண்டு அணிகள் கலந்து கொண்டாங்க. இதுல முதல் பரிசை கண்ணமங்கலம் பொதுமக்கள் அணியும், இரண்டாவது பரிசை திருவண்ணாமலை நகர பொதுமக்கள் அணியும், மூன்றாவது பரிசை தெள்ளார் பகுதி பொதுமக்கள் அணியும் வாங்கினாங்க. வெற்றி பெற்ற அணிகளுக்கு வெற்றி கோப்பை மற்றும் ரொக்க பரிசுகளை ஏடிஎஸ்பி சிவனு பாண்டியன் வழங்கினாரு. இது இதனைத் தொடர்ந்து முதல் பரிசு பெற்ற கேப்டன் செல்வகுமார் தலைமையிலான அணியினர் கண்ணமங்கலம் காவல் நிலையத்துல இன்ஸ்பெக்டர் மகாலட்சுமி, சப் இன்ஸ்பெக்டர் விஜயகுமாரை நேர்ல பார்த்து வாழ்த்து வாங்கிக்கிட்டாங்க. அப்போ மாவட்ட அளவுல நடந்த கிரிக்கெட் போட்டியில முதல் பரிசை பெற்று கண்ணமங்கலம் காவல் நிலையத்திற்கு பெருமை சேர்த்ததற்காக பாராட்டும், வெற்றி கோப்பையை கண்ணமங்கலம் பொதுமக்கள் சார்பாக காவல் நிலையத்திலேயே காட்சிப்படுத்தி வைத்ததற்கு கேப்டன் செல்வகுமார் மற்றும் கிரிக்கெட் அணி வீரர்களுக்கு இன்ஸ்பெக்டர் மகாலட்சுமி நன்றியும் தெரிவிச்சுக்கிட்டாங்க. நம்மூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மூர் செய்திகள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள். நன்றி.